Hi friends, welcome to Vasantham vlog. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து சாமந்திங்க, மூன்று வகையான மஞ்சள் சாமந்திங்க. சாமந்திலேயே நம்ம கலர் கலராக இருக்கும். ஆனால் மஞ்சள்லேயே என்கிட்ட மூன்று வித்தியாசமான சாமந்தி இருக்குது. அதில் இது வந்து இந்த திக்காக இருக்குங்க. அந்த ஸ்டெம்மு இலைகள் எல்லாமே நல்லா திக்னஸாக இருக்கும். நிறைய பஞ்சஸாக பூக்குங்க. நிறைய பூக்கள் வைக்கும். கொத்து கொத்தாக நம்மளுக்கு மாடியில் பூ பூக்கும். இந்த செடியில் வந்து இலைகள் பூக்கள் நிறைய இருக்கிறதுனால சின்னதாக இருக்கும். இது ரெண்டுமே ஒரே செடி தான். இதில் வித்தியாசங்கள் நல்லா படும். அதுக்கப்புறம் இது வந்து அடுக்குங்க, நல்லா பஞ்சஸ் வைக்கிற அடுக்கு. இது புது செடி, இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா பஞ்சஸாக அழகாக விரிஞ்சிருக்குது. இது புது செடிங்க. இது நம்மக்கிட்ட இப்போ தான் வளர்ந்து வந்திருக்கு. இது அடுத்த வருஷம் இருக்குமான்றது நம்ம வந்து நம்ம நம்மக்கிட்ட ட்ராவல் பண்ணுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இது ஒரு கொடி வகை சாமந்திங்க. எல்லாமே இதெல்லாம் நாட்டு வெரைட்டிஸ் தாங்க. கொடி கொடியாக ஓடுங்க இது. இது வந்து அந் அந்த மஞ்சள் உள்ள ஒத்தையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வரும். அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ரெண்டுத்துக்கும் க வித்தியாசம்னா இது கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இந்த ப இலைகள் பூக்கள் எல்லாமே கொஞ்சம் வளவளன்னு இருக்கும். அது கொஞ்சம் திக்காக இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். ஆனால் இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய மொட்டுக்கள் விற்குங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப நிறைய மொட்டுக்கள் விற்கும். அழகாக வந்து பொக்கே மாதிரி இருக்குங்க. அதனுடைய பூ ஸ்ட்ரக்சரே வந்து நம்மளுக்கு அப்படியே நல்லா நல்லா கிளைமேட்டை தாங்கி நம்மளுக்கு நல்லாவே வளரக்கூடிய வகை இந்த மஞ்சள் சாமந்திங்க. மஞ்சள் சாமந்தி ஈஸியாக வளரக்கூடியது. அது இல்லாமல் பாலினேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மஞ்சள் சாமந்திங்க. இந்த மாதிரி நாட்டு சாமந்திங்கெல்லாம் மாடி தோட்டத்தில் இருக்கணும். வாங்கி வச்சு வளங்க. ஏன்னா நம்மளுக்கு காய்கறி பழங்கள்லாம் பூக்கள்லாம் எல்லாம் காயாகிறதுக்கு இந்த மாதிரி மஞ்சள் வந்து கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் இருக்கணும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. சாமந்தி வளர்ப்பு ரொம்ப ஈஸி. நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல்லாம் இருக்காது. நார்மல் மண் கலவையிலே நல்லா வளர்க்குறோம். எப்போதும் நம்ம மாடியில் பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு நம்ம பூஜைக்கு பூக்கள் வாங்க வேண்டியது நம்ம மாடியிலேருந்தே அதெல்லாம் ஈஸி மெயின்டெனன்ஸ். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். மூன்று வகையான மஞ்சள் சாமந்தி நம்ம மாடி தோட்டத்தில் இது தாங்க. ஈஸியாக வளரக்கூடிய நாட்டு சாமந்தி. எல்லோரும் ட்ரை பண்ணி நீங்களும் வளங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.